அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மாவீரன் இமானுவேல் சேகரனுக்கும் வீரவணக்கம் போஸ்ட் விட்டுறாரு, முத்துராமலிங்க தேவருக்கும் போஸ்ட் விட்டுறாரு, கொலகாரனுக்கும் போஸ்ட் விட்டுறாரு, அவரால் கொல்லப்பட்டவருக்கும் போஸ்ட் விட்டுறாரு. இதுதான் நான் முரண்படுறோம். இதுதான் முரண்படுறோம். சாதிய ஆதிக்கத்தை முன் வச்சு சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடின ஒருத்தரை வந்து சாதியவாதிகள் படுகொலை செய்கிறாங்க. அப்போ ரெண்டையும் நீங்கள் ஒரே சமதளத்தில் நீங்கள் வைக்கிறது எப்படி சரியா இருக்கும்?
இல்ல, ஜாதி ஒழிப்புக்காக முத்துராமலிங்க தேவர் வந்து போராடி இருக்காரு, பாடுபட்டாருன்றது தானே சீமான் மேடைகள்ல முன்வைக்கிறது.
இல்லை, அதை தான் சொல்ல சொல்லுங்க. இது வந்து ஒரு ஏமாற்று வேலை. அவர்கிட்ட இருக்கிற சாதியவாதிகளை வந்து சமரசம் செய்து கொள்வதற்காக, அவர்கிட்ட இருக்கிற சாதியவாதிகளை வந்து பேலன்ஸ் செய்வதற்காக சொல்றாரு. எந்த இடத்துல வந்து அவர் வந்து அவ்வளவு மோசமாக அருவருப்பாக வந்து முத்துராமலிங்க தேவர் வந்து சாதி ரீதியாக பேசியிருக்கிற பேச்சுக்கள் இன்னும் இருக்குது. சும்மா ஏதோ போகிற போக்கில் இறந்துட்டார் அப்படிங்கிறதுக்காக வந்து அவரை தூக்கி கொண்டாட வேண்டிய தேவையை வந்து அது இளைஞர்களுக்கு வந்து தவறாக வழி நடத்தக்கூடாது. என்னுடைய கேள்வி என்னன்னா, இமானுவேல் சேகரன் எதற்காக கொல்லப்பட்டார்? அந்த கொலை குற்றச்சாட்டில் வந்து முத்துராமலிங்க தேவர் எப்படி வந்தார்? இது குறித்து பத்திரிகையாளர் தினகரன் வந்து தனியாக புத்தகம் எழுதியிருக்கிறார். அதை படிக்க சொல்லுங்க. படிக்க சொல்லிட்டு என்கிட்ட பேச சொல்லுங்க. அதுதான் இப்போ நான் கேட்கறது. அப்போ இது வந்து ஒரு ஏமாற்று வேலை. முழுக்க முழுக்க இந்த மாதிரி வந்து நீங்கள் நினைவு போட்டுருங்கிற பேரில் வந்து ஒரு பக்கம் கொல்லப்பட்டவரையும் இன்னொரு பக்கம் கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டவரையும் நீங்கள் வந்து நினைவு போற்றுறது அப்படிங்கிறது ஒரு சமரசம் செய்து கொள்ளுது.
விடுதலை சிறுத்தைகளுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் ஒருவரான திரு வன்னியரசு அவர்கள் வந்து ஒரு நேர்காணல்ல ஒன்னு சொல்லியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு? திராவிடம் அரசியல் சூழ்ச்சியால 1957ஆம் ஆண்டு பரமக்குடி வீதியில் நாங்கள் கடவுளாக வணங்கும் தியாகி இம்மானுவேல் சேகரன் அன்றைய காலகட்டத்தில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அந்த கொலையில் அரசியல் சூழ்ச்சி என்பது பின்னி பிணைந்து கிடக்கிறது. அந்த படுகொலை என்பது ஒரு அரசியல் சூழ்ச்சி. அந்த அரசியல் சூழ்ச்சியில் யாரை வீழ்த்த வேண்டும், யார் ஆட்சியில் உட்கார வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு நடந்த திட்டமிட்ட படுகொலை. அதுல வந்து ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு வந்து நீங்க என்னமோ அருவா கொடுத்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்களா, அது என்ன ஒரு நியாயமான செயல்? நீங்க மூட்டி விட்டு போக நாங்க முட்டி சாகட்டும்னா. அன்னைக்கு 1957 ஐயா தியாகி இமானுவேல் சேகரன் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட பேர் 87 பேர் செத்துருக்காங்க கலவரத்துல. அதுல எங்கேயாவது ஒரு பறையர் செத்துருக்கீங்களா நீங்க? இல்ல கண்ணனும் பல்லனும் முட்டி மோதி எட்டி நின்று வேடிக்கை பார்த்த சமூகம் நீங்க. இதுல எதுக்கு மறுபடியும் மறுபடியும் எங்களை நுழைக்கிறீங்க, எங்களை ஏன் இழுக்கிறீங்க, எங்களை ஏன் வீதியில மறுபடியும் முட்டி சாக விடுறீங்கன்னு நினைக்கிறேன் நான். இம்மானுவேல் கொலையை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன துப்பு இருக்கு? உங்களுக்கு யாரு இது யார் கொடுத்தது? யாரு நீங்க? யாரு முதல்ல நீங்க யாரு நான் கேட்கிறேன். மருதநில மக்களாகிய மல்லர்களுடைய வாழ்விலும் அவர்களுடைய வரலாறும் கடந்த காலத்தை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு யாருங்க கொடுத்தது அதிகாரம்? யாரு கொடுத்தது?
நாங்க இந்த சாக்கடையிலிருந்து வெளியே போனோம். இந்த பட்டியல்ங்கிறது இந்த இருந்ததுனால இத்தனை துன்பத்திற்கு காரணங்கிறது எங்களுக்கு புரிஞ்சு எங்க மக்கள் எங்கள் இளைஞர்கள் எல்லாம் வீதியில போராடிக்கிட்டு இருக்கேன். இதை தவிர்த்து என்னமோ ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு நீ அருவா கொடுத்த மாதிரியும் விளக்கு பிடிச்ச மாதிரியும் செம்படிச்ச மாதிரியும் கம்பு கொடுத்த மாதிரியும் பக்கத்துல நின்று கண்ணை வச்சு பார்த்தது மாதிரியும் இம்மானுவேல் சேகரனை வெட்டினது முத்துராமலிங்க தேவர் தானே. இது யாருடைய தலையில முளகாரிக்கிறதுக்கு இந்த பேச்சு? அந்த சாதி ஒழிப்பு, கடவுள் மறுப்பு, இந்த ஊரா பிள்ளைகளை கூட்டு வந்து கல்யாணம் முடிக்கிறது, இந்த ஆணவ கொலை, இந்த இளவெல்லாம் எங்களுக்கு வேணாம் அப்படிங்கிறதுக்காகத்தானே நாங்க வெளியில வந்து நிக்கிறோம். உங்க சங்காத்தமே வேணாம்டாரு தானே நாங்க ஒதுங்கி போறோம். இந்த தேர்தல் நேரத்துல உங்களை விதைக்க சொன்னது யார்? இது அண்ணே வன்னியரசனே, ஒன்னை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுட்டீங்களா? இந்த மூக்கை பிடிச்சி மொழியை பிடிச்சி ஊரா பொண்ணு பிள்ளையெல்லாம் வந்து வளர்த்து வச்சிருக்கேன். அவங்கள பூரா பாவம் அந்த பிள்ளைகளை ஏமாத்தி கூட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு விலை பேசுறது, ஊரா புறம்போக்குள்ள கொடி நடுறது, அதிகாரத்துக்கு போகணுங்கிறதுக்காக வந்து சமரசம் பண்ணி காலை பிடிச்சி நக்குறது, கூழ கும்பிடு போடுறது, இந்த அரசியல் எங்களுக்கு வேண்டாம், அது பொருந்தாதுங்கிற நாங்க, பொருந்தாதுங்கிறது நாங்க. ஏங்க நான் மறவர் கள்ளர் பள்ளர் நாங்க மோதுறது அடிக்கிறது சண்டை, நாங்க அண்ணன் தம்பிக்கிற நாங்க பாத்துக்கிறோங்க, நாங்க பாத்துக்கிறோம். நீங்க ஏன் வக்காலத்து வாங்குறீங்க நான் சொல்றேன். கொஞ்ச நாள் பிரச்சனை இல்லாம இருந்துச்சு, நாங்க பட்டியலிருந்து வெளியில போனோம், உங்களுக்கு பொறுக்கலை. ஏன்னா நாங்க என்ன கழுதையா உட்காந்து உங்களால சமந்துட்டு அலைகிறதுக்கு? நல்லா ஈனாத காராம்பசோட சாணியை கரைச்சு தேஞ்சு போன செருப்பு விளக்குமாறுகளை வச்சு முக்கி முக்கி அடிச்சாலும் இந்த தலித்தியவாதிகளுக்கு உங்களுக்கு வெக்கமும் இல்லை, சூடும் இல்லை, சொரணையும் இல்லை, மானமும் இல்லை. அப்பப்ப விதைச்சு எங்களுக்கு எதிராக வந்து நீ கொம்பு சீவி விட்டுக்கிட்டே இருக்கிற. இது உனக்கு கடைசி மேலும் வந்து ஒரு பொதுத்தலங்கள்ல வலைதளங்கள்ல ரொம்ப அசிங்கமா பேச வேண்டியது வந்துடும். இதெல்லாம் ஒரு பொழப்பு பேசுறதுக்கு. ஊர் போய் ஒண்ணு மூக்கு மொழியை பிடிச்சி வளர்த்து வச்சிருப்பேன், நீ ஏமாத்தி வந்து கல்யாணம் முடிப்ப, இது வந்து சாதி மறுப்பு திருமணம்னு நீ வைப்ப. ஐயோ வெட்டுறானா வெட்டத்தையும் செய்வேன், வெட்டத்தானா செய்வேன். ஊர் போய் பொண்ணு உள்ளே கூட்டு வந்து அப்புறம் வெட்ட மாட்டேன் உன்னைய. உனக்கு பீத்த தலித்த அரசியல் பேசுற முட்டா பைய, அடுத்த பிள்ளைய கூட்டு வந்து வணிகம் பண்ற முட்டா பைய, பண்பாடு கலாச்சாரத்தை சீரழிக்கிற மகளை கல்யாணம் முடிச்ச முட்டா பைய, இவனோட வரலாறும் படிச்ச மானங்கட்டம் பீக்காளி பயலுக்கு உனக்கு என்ன வரலாறு தெரியும்? சமூகத்தோட வாழ்வியல் தெரியும்? மொட்டை பட்டிசம் போடுறது, ஊர் பேரை கொடியை ஊன்றது, பேரம் பேசுறது, ஒரு அப்ராணி பிள்ளைகளை கூட்டு வந்து மாதமாக்குறது, அதை வச்சு துட்டு வாங்குறது, இது பிழைக்கிறது உனக்கு சரிடா, இது எங்களுக்கு பொருந்தாது. வெளியில போறேன்னு விட்டுற, பட்டியலிருந்து போறோம், நாசமா கூட போறோம், விளங்காம கூட போறோம். எங்க பாடு ஆடு நினைவுன்னு ஓனாய் அழுத கதையா இருக்கு நீங்க சொல்றதெல்லாம். நீ ஒழிக்க போறியாக்கும்?
கெண்டைக்கால் மயிரை கூட புடுங்க முடியாது. நீ கெண்டைக்கால் மயிரை கூட புடுங்க முடியாது. நீ இப்படியே கத்திட்டு போக வேண்டியதே, கத்திட்டு போக வேண்டியது. 1000 முரண்பாடுகள் இருக்கு. நாங்க வந்து பட்டியலிருந்து வெளியில போறாங்க, அது எங்களுடைய உரிமை. வெளியில உள்ள வேடிக்கை பாரு, இல்லைன்னா விலகி போ. நீ என்ன மயிறு எங்களுக்கு வந்து வக்காலத்தை வாங்கிக்கிட்டு இருக்க? நான் எப்படி பொழைக்கணும் எப்படி வாழணுங்கிறது எங்களுக்கு தெரியும்டா. வாரி வந்து நாங்க எவ்வளவோ பகைகள்லாம் மறந்து அண்ணன் தம்பியா இங்க வந்து தென் மாவட்டங்கள்ல மறவர் மல்லரும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். வன்னியரசு அவர்கள் வந்து இதோட உங்க போக்குகளை மாத்திக்கங்க. கடவுளை ஒழிங்க, பண்பாடை வந்து அழிங்க, சாதி மறுப்பு பண்ணுங்க, வெட்டு வாங்கி சாகுங்க, இல்ல நீங்க வெட்டுங்க, என்னன்னாலும் செய்யுங்க. இந்த மல்லர்களுக்கும் மறவர்களுக்கும் இந்த சண்டை மூட்டுறது, சிக்கலை உருவாக்குற வேலையெல்லாம் விட்டுருங்க. அது நாங்க பாத்துக்கிறோங்க. இப்படியே 60 ஆண்டு காலம் திராவிடம் திராவிடம் சாதி ஒழிக்க போறேன், மறுப்பு திருமணம் பேசுறோம், காதல மறுப்பு செய்யறோம், அப்படி நொட்டு நொசுக்கு அது இதுமா சொல்லி ஓட்டியாச்சு. இங்க பூரா வெட்டி செத்து நாசமா போயாச்சு. இன்னும் என்ன நீ சாதி ஒழிக்க போறீங்க? ஐயோ ஆரியம், ஐயோ ஆரியம், ஐயோ ஆரியம்னா ஆரியம் விரட்டி விரட்டி வெட்டினியா? ஆரியம் முழுக்க முழுக்க பாப்பா மேல வழியை போட்டு நீ தான் இங்க ஆண்டுகிட்டு இருக்க. பழி முழுக்க பாப்பா மேல. ஆனா நிலங்களை பூரா ஆட்டையை போட்டு முட்டி மோத விட்டு திங்கிறது நக்குறது பூரா நீ திராவிடம். நீ என்ன பாப்பான சொல்றதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? தெரியும், புரிஞ்சுட்டீங்களா? அத மாதிரி தென் தமிழகத்தில் உள்ள முக்குலத்தோர் சமூகங்கள்லாம் இன்னைக்கு எவ்வளவோ வந்து அறிவியல் தளத்துல வந்துட்டாங்க. நீங்க பண்ற திராவிட அரசியல இந்த முட்டி மோதி விட்டு மறுபடியும் ரத்தம் குடிக்கிறாங்கிறதா இனிமேல் நடக்காது. விலகி நீ அப்பால போ, அப்பால போ. நாங்க கருத்து வேறுபாடுகள் எங்கள்கிட்ட இருந்தாலும் கலைஞ்சுக்கிறோம், நாங்க உட்கார்ந்து பேசிக்கிறோம், மல்லர்களும் மறவர்களும். நீ உடால வந்து கொம்பு சேவை வேண்டாம். 70 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது வந்து கொம்பு சேவை வேண்டாம், புரிஞ்சுட்டீங்களா? இது உங்க முதலும் கடைசியுமாக இருக்கணும். எங்களுக்கு இனி இமானுவேல் சேகரனை பத்தி கொலையை பத்தி இந்த அவன் பேசின இவன் பேசினா வீட்டுல செத்து கிடப்பேடா, அனாதாயத்தையும் செத்து கிடப்ப. நீ பாத்துக்கோ. நீ வந்து இந்த வழக்கு வந்து என் மயிரை புடுங்க பூரா கிடையாது. நாங்க பார்க்காத வழக்கு ஒண்ணும் இல்ல. சொத்து குவிப்பு வழக்கு தான் எங்க மேல இல்ல. மிச்சம் எல்லா அளவு இருக்கு, புரியுதா? ரொம்ப அனாதையா அங்கங்க வேணும் செத்து கிடக்காத, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். அது மாதிரி அந்த வலைதளங்கள்ல இம்மானுவேல் சேகரனோட முகப்பு படத்தை வச்சு மறவர்களை வைக்கிறது, ஐயா முத்துராமலிங்க அவருடைய முகப்பு படத்தை வச்சு மல்லர்களை வைக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து உணர்ச்சி வசப்பட்டு எந்த வலைதளங்களையும் யாரும் சண்டை விடாதீங்க. அது மல்லர்களாக இருந்தாலும் சரி, மறவர் கள்ளர்களாக இருந்தாலும் சரி, அகமுடையார் சமூகமாக இருந்தாலும் சரி, நாடார்களாக இருந்தாலும் சரி, மிச்ச அந்த பிள்ளைமார் சமூகமாக இருந்தாலும் சரி, உணர்ச்சி வசப்பட்டு சண்டை விடாதீங்க. அதெல்லாம் வந்து எவனோ தூண்டி விடுறான்னு மீண்டும் மீண்டும் வந்து சண்டை போட்டு நாசமா போக வேண்டாம். எவனோ விடுற அம்புக்கு நம்ம பலியாக வேண்டாம். மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஐயா தியாகி இமானுவேல் சேகரனுடைய வாழ்வில யாரும் பேசாதீங்க.
இன்னைக்கு நடுகள் வழிபாடாக அவர் மாறிட்டாரு. நாங்கள் வேற நோக்கி, வேற இலக்கு நோக்கி நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கோம். அதனால இந்த தலித்தியவாதி, திராவிடவாதி எல்லாம் ஒதுங்கி ஓடிரு. எனக்கு நீ முட்டு கொடுக்க வேண்டாம். எந்த கலவரத்திலையும் நீ இல்லை. தவிச்சதுக்கு தண்ணி வாங்கி கொடுக்கல, தவிச்சதுக்கு தண்ணி கொடுக்கல. நீ இனிமேல் குடிக்க போறது கிடையாது. எங்க வாழ்வியல் வேற, எங்க வரலாறு வேற, நாங்க வேற நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இனிமேல் தேவையில்லாம பேசாத. அதுதான் உனக்கும் மரியாதை, எனக்கும் மரியாதை. வேற வந்து மறுபடியும் வந்து ஐயோ ஐயோ அந்த எங்களை பேசிட்டேன் எங்களை பேசிட்டேன்னு குல ஓடாத. விலகிப்போம், நாங்க பார்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.